அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஆதவனின் அருளோடும் அம்மையப்பன் அருள் ஆசிகளுடனும் உங்களுக்கு இந்நாள் இனிதான நாளாக அமையட்டும். இன்று ஆதவனை பணிதல் அனைத்திற்கும் ஓர் நன்மை தரும். ஆம், முதலாவதாக பஞ்சபூதங்களில் ஒருவரான இயற்கை தெய்வமாக நாம் வணங்கி வருகின்ற நம் சூரிய தேவனின் அருள் அனைவருக்கும் கட்டாயம் அவசியம். ஆம், நம் சூரிய தேவனை முதலில் பணிந்த பின்பே மற்ற எல்லா தெய்வங்களையும் பணிதல் மிகுந்த நன்மையை பயக்கும். அவரை பணிவது நம் பாவங்கள் மட்டுமல்லாது நம் உடலில் இருக்கின்ற நோய் நொடிகள் அனைத்தும் காணாமல் சென்றுவிடும். இது உண்மை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று மாலை ராகு கால நேரமான மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக அன்னை துர்கையின் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை தீபம் ஏற்றி அன்னையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்வில் இருக்கின்ற அனைத்து இன்னல்களும் தடைகளும் துன்பங்களும் துயரங்களும் காணாமல் சென்றுவிடும். அன்னையை துதிக்கும் பொழுது மனதிற்குள்ளாகவோ அல்லது அனைவருக்கும் அறியும்படியும் இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யுங்கள். ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்று இந்த மந்திரத்தை கூறி நம் அன்னையை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் அன்னையின் அருள் கடாட்சம் அனைவருக்கும் கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பும் சிவமும் வேறல்ல, அவை இரண்டும் ஒன்றே என்பதை உணர்த்தும் விதமாக அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்து இருந்தாரே. ஆம், அன்பும் சிவமும் வேறல்ல. நாம் ஒருவரிடம் செலுத்துகின்ற அன்பில்தான் நம் இறைவனை காண முடியும். நம் இறைவன் வேண்டுவதும் நம்மிடத்தில் அதுவே ஆகும். பொன்னோ பொருளோ அவர் நம்மிடம் வேண்டுவதில்லை. பிற உயிர்களிடத்தில் நாம் செலுத்துகின்ற அன்பும் அந்த இரக்க குணமாகவும் அதில்தான் நம் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கின்றார். இதை நாம் தவறாமல் செய்து வந்தாலே போதும். நம்மால் இயன்றவரை ஒரு உயிருக்கு ஒரு நாளில் ஒரு உயிருக்கேனும் ஏதேனும் நம் கைகளால் உணவு தானம் செய்யலாம். அது அனைத்திலும் சிறந்த நன்மையை தரும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.